மார்க்கெட்டில் கிலோ அறுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் கூடிய விற்கக்கூடிய இந்த கொய்யா பழத்தை இவங்களுக்கு மட்டும் எப்படி முந்நூறுரூவாய்க்கு இவ்வளோ பெரிய ட்ரேல, அதுவும் கிட்டத்தட்ட ஒ- பத்து கிலோ அஞ்சு கிலோலாம் கிடையாதுங்க, அதுக்கும் மேலே இருக்கும். அந்த ட்ரேவை போயிட்டு இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்களேன்னு போய் பார்த்தா அப்புறம் தான் தெரியுது, இது எல்லாமே ஜூஸ் கம்பெனிக்கு போகக்கூடிய அழுகி போன பழமும் ரொம்ப அஹ், அடிபட்ட பழமுமாவே இருக்குது. ஃபுல்லாக போய் பக்கத்தில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு. இந்த மாதிரியான பழங்களை தான் வந்து நம்ம வந்து ஜூஸ் ஜூஸ் கம்பெனிக்காரங்க வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு ஜூஸுக்காக பயன்படுத்துகிறாங்களா. அங்கேருந்து நான் அந்த ட்ரே போய் நான் போய் பார்க்குறப்ப தெரிஞ்சுது, உள்ளே வந்துட்டு பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட அஹ், ஒரு மாதிரி நல்ல பழமும் இருந்தது. ஆனால் ரொம்ப அழுகி போன பழங்கள், அப்புறம் வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பாதி இதில் வந்து அஹ், கீழே ப விழுந்து அடிபட்ட பழங்கள், இந்த மாதிரியான பழங்களை தான் வந்து பெரும்பாலும் அவங்க வந்து அந்த இதுல இருந்து ஏற்றிட்டு போகிறாங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு ஏற்றிட்டு போய் அதை போய் ஒரு பாக்கெட்டில், எனக்கெல்லாம் பர்சனலாக கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த கொய்யாப்பழத்தை போயிட்டு இது பண்ணலாம். ஆயக்குடி கொய்யாங்கிறது ரொம்ப ஃபேமஸான இடம். ஆனால் அங்கே போயும் இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. இது மட்டும் இல்லை, கொய்யா பழங்கள் மட்டும் கிடையாது, மற்ற பழங்களமா இருந்த ம- மாம்பழமாக இருந்தாலும் எல்லாமே வந்து இதே இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு ஏதாவது வாங்கி நல்லதாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா ரீட்டைல் ஷாப்பில் போயிட்டு நீங்கள் வந்து மொத்த இதில் கொஞ்சம் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்கி வச்சு அதை வந்துட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஜூஸ் இந்த ஐட்டங்களை அதிக அளவுக்கு குடிக்காதீங்க. நான் கு- குடிக்கவே கூடாதுன்னு சொல்ல, அதிக அளவுக்கு குடிக்காதீங்க. ஏன்னா நேரில் போய் பார்த்ததுக்கு எனக்கு அஹ், கொய்யாப்பழம் அவ்வளோ பிடிக்கும். ஆனால் இதுக்கப்புறம் எனக்கு அந்த கொய்யாப்பழம் ஜூஸ் குடிக்கும் போதெல்லாம் எனக்கு இதுதான் ஞாபகம் வரும்.